திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயில் மதில் சுவர் தாங்க இது நம்ம பார்க்குறது. திண்டுக்கல் மலைக்கோட்டை கீழே இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோயில், அதோட மதில் சுவர் தான் அந்த கோயில் தான் இது பார்க்குறோம். மலைக்கோட்டையிலேருந்து கீழே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எவ்வளோ பழமையான கோட்டை, இன்னமும் பராமரிப்புலேயே இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது பாருங்கள். இதோட மலைக்கோட்டையோட உச்சி பகுதி, மலையோட உச்சியில் இருக்கும். இதுதான் ஹையஸ்ட் பீக் திண்டுக்கல்லில். இதுதான் நம்ம பார்க்குறோம். நல்ல ஒரு அரு அருமையான ஒரு காட்சியாக இருக்குது. சுற்றி மலைகள்.